ஹலோ, வணக்கம். SRISHTI OLI தாம்மா, சொல்லுங்கள். கண் திருஷ்டி ரிமூவல் பாட். ஆமாம்மா, அது 360 ரூபா வரும் வித் கொரியர் சார்ஜ். சென்னைக்குள்ளனா வந்து 50 ரூபா கொரியர் சார்ஜ் வரும் உங்களுக்கு. 410 ரூபா வரும். அதர் ஸ்டேட்னா 100 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும். ஆமாம்மா, ஆமாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுவோம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த கொரியர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க முன்னாடியே சொன்ன இந்த ஃப்ளவர் பாட் தான். ஸோ அதிசக்தி வாய்ந்த 360 ரூபா பட்ஜெட்ல நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த ஃப்ளவர் பாட் உங்களுக்கு தேவைப்பட்ட பட்சத்தில் நிறைய கலர்ஸ்ல இருக்கு. ஸோ உடனே ஆர்டர் பண்ணி நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
தரித்திரம், கஷ்டம், துன்பம், துயரம் இது எல்லாமே போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா நம்ம கோவில்ல நடக்கக்கூடிய பூஜை செய்த, இங்க பாருங்க மணல் அவர் கொட்டியே காமிக்கிறாரு. ஹோமத்துல இருக்கக்கூடிய மணல்களையும் அந்த கற்களையும் பூஜை பண்ணி உள்ள வச்சு சீல் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறோம். வெளியில பார்க்கும்போது இது ஃப்ளவர் பாட் மாதிரி தான் தெரியும். ஆனா தப்பான கண்ணோட்டத்தோட, திருஷ்டி கண்ணோட்டத்தோட நம்ம இல்லத்திற்கு யார் வந்தாலும் அந்த திருஷ்டி, பொறாமை, வைத்தறிச்சல் இது எல்லாத்தையும் இது உள் வாங்கிக்கும் இந்த செடி அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த செடி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா 360 ரூபாய் மதிப்புள்ள இந்த செடியை நீங்க வாங்கணும்னா உடனே வீடியோவில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி, இப்போ ஒருத்தவங்க பேசினாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க.